உலகத்தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சமுதாயம் எனக்கு முக்கியம்தான். நான் ஒரு மொழிப்பற்றாளன். அப்போ நான் என் மொழியை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் எனக்கு மொழி மேலே அவ்வளவு பற்று இருக்குது. அதனால் நான் மொழி பற்றாளன். நான் மொழிக்காகவே என்ன வேணாலும் செய்வேன் நான். ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவன் வந்து ஒய்ஃபோ இல்லை பிள்ளைகளோ வந்து எனக்கு ஆங்கிலம் தான் படிக்கணும், இல்லை ஹிந்தி தான் படிக்கணும்னு சொன்னால் நான் விட்டுருவேன் நான். ஏன்னா அது அவங்க விருப்பம் இல்லை. அதெல்லாம் நாங்கள் ஏன்னா அது அப்போ தானே என் புள்ள வந்து அமெரிக்காவில் வேலை செய்யலாம், இல்லை தமிழை படிச்சுட்டு என்ன பண்ணுறது? அது நான் சும்மா பொதுவாக கருத்து சொல்லும்போது சொல்லுவேன் நான். அது உங்களுக்கு, அது எனக்கு இல்லை. எனக்கு அது மேட்ச் பண்ண, எனக்கு அது அப்ளிகபிள் இல்லை. அது உங்களுக்கு. நான் கருத்து சொல்லும்போது நான் யாருக்கு சொல்கிறேனோ அவங்க, நீங்கள் வந்து சரியாக தமிழ் மொழியை கரெக்டாக படிங்க, மற்ற மொழியெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. அதே மாதிரி மதமும் அப்படித்தான். மதமும் நீங்கள்லாம் எந்த மதத்தை நீங்கள் பின்பற்றக்கூடாது. ஓகே, நீங்கள் கடவுளெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கட்டுக்கதை. ஆனால் நம்ம வீட்டில் நான் வந்து கோயிலே கட்டி வச்சுருக்கேன். நான் கோயிலே கட்டி வச்சு கும்பிட்றேன். ஏன்னா அது முக்கியம் இல்லை. அது கடவுள் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அது உங்களுக்கு ஓகே. அது நீங்கள் அறிவு இருக்குது தானே, யோசித்து கடவுள் இருக்காரா இல்லையான்னு பார்த்துக்குங்க. நான் சொல்கிறதுக்கான நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா? அது நான் எனக்குன்னு வரும்போது என் ஒய்ஃபும் பிள்ளைங்க எல்லாம் அது அவங்கெல்லாம் வீட்டிலெல்லாம் கும்பிடுவாங்க, அவங்கெல்லாம் எல்லா ஃபங்க்ஷனையும் கொண்டாடுவாங்க. அது தரத்தனம் பிடிச்ச மாதிரி இருக்க முடியாதுல்ல. அது ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும். என்ன அது கடவுள் இருக்கார் எனக்கு, உங்களுக்கு கிடையாது. ஓகே, ஸோ அதனால் எனக்குன்னுன்னா அது சரி, உனக்குன்னு நான் சொன்னால் நான் பொது நலமாக சொல்லுவேன், அதை மட்டும் கேளு. நம்ம தமிழ்நாடு அரசியல் மாதிரி, திராவிட அரசியல் மாதிரி எங்கே என்னத்தை போய் சொல்லி மற்றவனுக்கு கருத்து சொல்கிறதுக்கு பொது நலம் வேணும். உனக்கு ஏதாவதுன்னு சொன்னால் நீ சுயநலமாக இருப்ப. போங்கடா நீங்களும்.